ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதமே ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான். ஏன்னா இந்த மாதத்தில் மிகப்பெரிய கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகளானது பார்த்திங்கன்னா சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதில் மகர ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா அல்லது பாதிப்புகளை கொடுக்க போகுதா, என்ன விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியும், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம், எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா நவ கிரகங்களுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. அதாவது ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. அப்படி ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நாட்களை எடுத்துக்கக்கூடிய கிரகம்னா அது சனி பகவான் தான். ஏன்னா இவர் மட்டும்தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் வந்து எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராகு கேது இவங்க 1.5 வருஷம் வந்து எடுத்துப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பயிற்சி ஆவார். ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதாந்திர கிரகங்கள். அதாவது 30 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியது, 28 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளாக தான் வந்து இருக்கும். இப்போது இந்த ஜூலை மாதத்தில் என்ன கிரகம் மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான், அதாவது மீன ராசியில் பயணித்து வரக்கூடிய சனி பகவான் இப்போது வக்ரம் நிலையை வந்து எடுத்திருக்காரு. ஸோ வக்ரமாக வந்து பயணிக்க போகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்தில் வந்து உதயமாகறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்கள் தான். அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சனி பகவானுடைய பார்வை வந்து சிறப்பாக இருக்குது, சனி பகவான் கொடுக்க நினைக்கிறார் அப்படின்னா தடுக்க யாராலையும் முடியாது. சனீஸ்வர பகவான் என்ன மாதிரியான மாற்றங்களை மகர ராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்காரு. குருவினுடைய பலம் சரியாக இருந்தாலுமே கூட சனி பகவான் வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு நினச்சிட்டாருன்னா எதுவுமே வந்து கிடைக்காது. ஆனால் குருவினுடைய அருள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, குரு நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்களில், இந்த ரெண்டு கிரகங்களும் என்ன மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய ராசி. ஸோ உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்கத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும், ரணருணு ரோகஸ்தானத்தில் சூரியன் குருவும், கலசரஸ்தானத்தில் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் கேது பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும் வந்து இருக்கிறாங்க.
ஸோ கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்குது. அதாவது 2ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்ரத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அடுத்து 3ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானுடைய பயிற்சியானது இருக்குங்க. அவரை தொடர்ந்து அன்னைக்கே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் கலஸ்தரஸ்தானத்துலேருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 26 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்ததாக 29ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். அப்போது இந்த கிரக மாற்றங்களுடைய அடிப்படையில் ஜூலை மாதம் முழுக்க மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, இந்த ரெண்டு அரிய வகை கிரகங்களுடைய மாற்றங்களும் அடுத்தடுத்து என்ன விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக வந்திருக்கிறாரு. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ரொம்பவே வந்து பலம் பெற்று வந்திருக்கிறாரு. ஸோ இந்த டைம் உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து காணப்படுங்க. இது வரைக்கும் இழந்ததை எல்லாம் இப்போ வந்து மீட்டெடுக்கலாம். மனைவி வழியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அந்த கருத்து வேறுபாடெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அது வந்து வந்த இடம் தெரியாமல் அந்த சுவடு தெரியாமல் வந்து காணாமல் போயிடும். அதனால் அது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தாது. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இந்த வேலைப்பளுவை நீங்கள் அதிகமாக வந்து சுமந்தாலுமே கூட எல்லாத்தையுமே சுலபமாக தான் செய்வீங்க. ஸோ எதையுமே வந்து கஷ்டப்பட்டுட்டுலாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன வியாபாரம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தானாகவே நடக்கும். அதிகமான உழைப்பை வந்து நீங்கள் கொடுப்பீங்க. அதிக உழைப்பை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பொருளாதார நிலையானது இருக்க போகுது. ஸோ ஏற்றமான ஒரு விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு வளம் வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை வந்து திருப்பி எடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் லாபத்தையும் நீங்கள் வந்து எடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வியாபாரமானது இருக்கும். அதே வாடிக்கையாளர்களுடைய வருகையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைமில் உங்களுடைய வியாபாரம் சூப்பராக இருக்குது. ஸோ மகர ராசி நேயர்கள் யாராவது கூட்டு வியாபாரம் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ கூட்டு வியாபாரிகளுக்குள்ள பிரச்சனைகள் அப்படின்றது வந்திருக்கும். ஆனால் அந்த சுணக்க நிலை எல்லாமே மாறி கவலைகள் எல்லாம் தீர்ந்து இப்போ உங்களுக்கு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடும். வரவு செலவில் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இல்லாமல் வியாபாரம் சரியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிலைகளில் இப்போ மாற்றங்கள் வரப்போகுது. அதாவது உங்களுக்கு இது வரைக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம் சந்தேகங்கள் இருந்தாலுமே கூட அந்த சந்தேகங்கள் எல்லாமே இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்கும்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா ஒரு பொன்னான காலம், நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் சின்னதாக ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாலுமே கூட பெரிய வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. ஸோ வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வரிசையாக வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அதனால் புதுவிதமான ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கிது அப்படின்னு நினச்சி அதை பார்த்து பயந்துக்காதீங்க. துணிந்து வந்து போராடுங்க, துணிந்து ஏற்றுக்கோங்க. நிறைய முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுதும் கடினமான உழைப்புகளை வந்து கொடுக்கும் பொழுதும் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்த புகழ், பாராட்டு அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. அதே அரசியல்வாதியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலுமே இப்போ மேலிடம் வந்து கேட்பாங்க, அதை வந்து நிறைவேற்றவும் செய்வாங்க. சக ஊழியர்களுடைய உதவியால் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அனுசரணையாக நடத்துனீங்க அப்படின்னா தான் அவங்களும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் நினைத்த காரியமும் வந்து சீக்கிரமாக நடக்கும். அதனால் யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகள்லாம் போடாதீங்க. இந்த மாதம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்காக இந்த மாதத்தை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்த பாருங்கள். அதே போல் உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பை நீங்கள் திறமையாக வந்து செய்து முடிங்க. திறமையாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து பரவ ஆரம்பிக்கும். அதே போல் தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய சஞ்சாரம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிருக்கு. மறைஞ்சிருந்தாலுமே கூட அவருடைய பார்வை உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இவருடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அனுகூலமே தான் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். முழுமையான ஒரு முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே கொஞ்சம் வந்து சிரமத்தை பார்க்காம நீங்கள் வந்து படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தானே நல்ல மதிப்பெண்ணும் பெற முடியும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக வந்து படிங்க. அதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்படாமல் எதுவுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ மகர ராசி மாணவர்கள் எல்லாம் இந்த விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நல்லா படிச்சிங்க அப்படின்னா அதற்குரிய மதிப்பெண்களை கட்டாயமாக உங்களால் வந்து பெற முடியும். இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. அதனால் நீங்களும் நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு, இந்த மிகப்பெரிய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு எந்த பாதிப்புகளையும் கொடுக்காம இருக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் சிவன் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கு வாரத்தில் ஒரே ஒரு நாளாவது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அங்கே போய் ஒரு நெய் தீபம் போட்டு மனசார வந்து பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. எம்பெருமான் ஈசனுடைய நல்ல ஒரு வழிகாட்டுதலின்படி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றங்களை எல்லாம் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் இந்த பதிவில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மிகப்பெரிய கிரகங்கள் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் மகர ராசி யார் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.